Hi friends, welcome to Positive Vibes Seetha channel. இன்றைக்கி அறிவுரைங்கிறது எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்காது. சிலருக்கு கொஞ்சம் கம்மியாக கொடுக்கும், சிலருக்கு வேறு விதமாக கொடுக்கணும். அப்படிங்கிறதுக்காக ஒரு ராமகிருஷ்ண பரமஹம்சர் உடைய கதை மூலமாக அதை எக்ஸ்பிளைன் பண்ணலாம். கங்கை கரை தோட்டம் பக்கத்தில் ஒரு ஆசிரமம். அங்கே ஒரு பெரியவர் தங்கியிருந்தார். அவர் தான் ராமகிருஷ்ண பரமஹம்சர். அந்த ஆசிரமம் இருக்கிற இடம் வந்து கரக்பூர். வங்காளத்தில் பொதுவாக எல்லாரும் மீன் சாப்பிடுவாங்க. கங்கையில் குளிச்சுட்டு கையோட ஒரு மீனோட வர்றது வழக்கம். இவர் இருக்கிற இடத்துக்கு கங்கையில் படகு வழியாக தான் வரணும். அப்படி தான் எல்லாரும் வருவாங்க. அவர்கள்லாம் ஒன்று கூடி ஆன்மீக விஷயங்கள் பற்றி பேசிகிட்டே வருவாங்க. ஒவ்வொரு நாள் ஒவ்வொருத்தர் நகரத்துக்கு போகிறோம். வரும்போது மீன் கொண்டு வரணும். அதற்காக ஒரு அட்டவணை போட்டு வச்சுருந்தாங்க. அது பிரகாரம் ஒரு நாள் சுவாமி யோகானந்தர் படகுல போனார். படகை செலுத்தினவங்க வந்து ராமகிருஷ்ணரையும் யோகானந்தரையும் மற்றவர்களையும் ரொம்ப ஏளனமாக பேசினாங்க. யோகானந்தருக்கு ரொம்ப மென்மையான இதயம். இவங்க இப்படி பேசுகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மனசு வருத்தப்பட்டுட்டு அழுதுகிட்டே வந்துட்டார். ஆனால் திரும்பி வரும்போது இன்னும் என்னெல்லாம் பேசுவாங்களோ சொல்லி பயந்துருந்தார். இதை தெரிஞ்சு கொண்ட ராமகிருஷ்ணர், யோகானந்தா இங்கே வா அப்படின்னு கூப்பிட்டார். அவர் கண்ணை தொடச்சிட்டே வந்தார். ஐயா, படகு ஓட்டுறவங்க உங்களை பற்றி மோசமாக பேசுகிறாங்க, என்ன திட்டினா பரவாயில்ல, ஆனால் உங்களை அவங்க ரொம்ப மோசமாக திட்டினாங்க, அதான் என்னால் தாங்கிக்கொள்ள முடியல அப்படின்னா. இதை கேட்டதும் ராமகிருஷ்ண பரமஹம்சருக்கு கோபம் வந்துடுது. உன்னோட குருவை பற்றி அவங்க மோசமாக பேசும்போது நீ சும்மா இருந்தியா, வெளியே போ அப்படின்னார். குரு நிந்தனை செய்கிற போது அதை கேட்டுன்னு சும்மா இருக்கலாமா? குரு நிந்தனை கேட்டால் பாவம் இல்லையா? உன்னை தூற்றும் பாவம், தூற்றும் போது அவங்க பாவம் செய்கிறாங்க, அதை கேட்டு நீ சும்மா இருந்தால் நீயும் பாவம் செஞ்ச மாதிரி தான் அர்த்தம். அடுத்த நாள் சுவாமி நிரஞ்சனானந்தர் போக வேண்டிய நாள். இவர் போகும்போதும் இதே மாதிரியே ஏளனமாக பேசினாங்க. அப்படியே ஒருத்தர் பலான்னு கண்ணனை அரைஞ்சிட்டார் இவர். இன்னொருத்தரை கங்கையில் தூக்கி எறிகிறதுக்கு தயாராகிட்டார். அதுக்கு பிறகு அவங்க வாயை திறக்கலை. பிறகு மீன் வாங்கிட்டு வரும்போது அவங்க பேசாமல் இருந்துட்டாங்க. ஒரே அமைதி. அவ்வளோ பயந்துட்டாங்க. ராமகிருஷ்ணர் கூப்பிட்டு விசாரித்தார், என்ன நடந்துச்சு அப்படின்னு. யோகானந்தர் போகும்போது என்ன நடந்ததோ அப்படியே தான் எனக்கு நடந்தது அப்படின்னு சொன்னார். குரு நிந்தனை செய்யறது கேட்டுட்டு நான் சும்மா இருப்பேனா? ஒருத்தனை தண்டித்தேன், இன்னொருத்தனை ஆற்றில் தூக்கி போடுற மாதிரி பயமுறுத்துறேன் அப்படின்னா. இப்போது ராமகிருஷ்ணருக்கு கோபம் வந்துடுது. என்ன இது, அணிவது ருத்ராட்சம், இருப்பது ஆசிரமம், உனக்கு இவ்வளோ கோபம் வந்தால் அதுக்கப்புறம் எதுக்கு ஆசிரமத்தில் இருக்க, பிரம்மச்சாரி எப்போதும் அமைதியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அறிவுரை சொன்னார் ராமகிருஷ்ணர். அப்போது அவர் கேட்டார், அவருக்கு ஒரு விதமாக அறிவுரை சொன்னீங்க, எனக்கு ஒரு விதமாக அறிவுரை சொல்கிறீங்க, இதில் எது உண்மைன்னு தெரியலையே அப்படின்னு. அதுக்கு ராமகிருஷ்ணர் சொன்னார், அடா அசடே, சக்கரத்தில் காற்று அதிகமாக இருந்தால் குறைக்கணும், குறைவாக இருந்தால் கூட்டணும். அவன் சாது, அவனுக்கு அதிக உணர்ச்சி தேவை. உனக்கு படபடப்பு அதிகம், உனக்கு பொறுமை தேவை அப்படி என்றார். அதாவது அறிவுரை என்பது சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி இருக்கணும். எல்லாருக்கும் ஒரே மாதிரி அறிவுரை சொல்லக்கூடாது. கேட்கிறோட நிலை, புரிஞ்சுக்கொள்கிற தன்மை இவற்றை பொறுத்தே நமது அறிவுரைகள் அமையணும்னு ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்கிறார். Thank you friends.